கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். 2 ராஜாக்கள் 23வது அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் இஸ்ரவேலை தள்ளிவிட்டது போல யூதாவையும் என் முகத்தை விட்டு தள்ளி நான் தெரிந்து கொண்ட இந்த எருசலேம் நகரத்தையும் என் நாமம் விளங்கும் என்று நான் சொன்ன ஆலயத்தையும் வெறுத்து விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதில் வரக்கூடிய ஒரு பதம், வேதனையோடு சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, கடினமாய் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, வெறுத்து விடுவேன், வெறுத்து விடுவேன். இன்னொரு வார்த்தையும் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தள்ளி, யூதாவையும் என் முகத்தை விட்டு தள்ளி. இது நான் தெரிந்து கொண்ட நகரம், நான் வாசம் பண்ணக்கூடிய இடம் என்று சொன்ன எருசலேம் நகரம், என் நாமம் விளங்கும் என்று சொன்ன ஆலயத்தையும் வெறுத்து விடுவேன். எனக்கு அன்பானவர்களே, இவ்வளவு வெறுப்பாக பேசக்கூடிய அளவிற்கு இஸ்ரவேல் ஜனங்களினுடைய செயல்பாடுகள் மிகவும் மோசமாயிருந்துச்சு. வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாக இருந்தார்கள். அவர்கள் நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பெத்தேலில் உண்டாக்கியிருந்த பலிபீடமும் மேடையும் ஆகிய அவ்விரண்டையும் இடித்து அதெல்லாம் சுட்டரிக்கப்பட்டு காணப்படக்கூடிய நிலையில் காணப்பட்டாலும் அங்குள்ள மக்களினுடைய செயல்பாடுகள், 19ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு கோபம் உண்டாக்க இஸ்ரவேலின் ராஜாக்கள் சமாரியாவின் பட்டணங்களில் உண்டாகியிருந்த மேடைகளின் கோயில்களை எல்லாம் யோசியா தகர்த்து பெத்தேலிலே தான் செய்த செய்கையின்படியே அவைகளுக்கு செய்து. ஆண்டவர் கோபமூட்டக்கூடிய அநேக காரியங்களை இந்த ஜனங்கள் செய்ததனால அந்த ஜனங்களையும் தள்ளுகிறார். அந்த எருசலேம் நகரத்தையும் என் நாமம் விளங்கும் என்று சொல்லக்கூடிய ஆலயத்தையும் வெறுக்கிறார். அப்ப ஆலயத்தின் மகிமை நமக்கு உண்டு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற நாம் ஆலயத்தையே தள்ளிவிடுவேன் என்று சொல்லுகிறாரே, அப்படி என்றால் ஆண்டவரே, நாங்கள் உமக்கு உகந்த பாத்திரமாக எங்களை மாற்றிக்கொள்ள நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும் என்கிற சிந்தையோடு செயல்படுவோம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்மால் நாங்கள் தள்ளப்படாதபடி வாழ நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.